ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கீழப்பாட்டுல பறை பறைன்னு சொல்றீங்களே, அது என்னன்னு பெருமாள் கேட்க, உன்கிட்ட உன்னையே ஆசைப்பட்டு வந்தோம், உன்னோட அருளால நீ நாங்க ஆசைப்பட்டதை கொடுத்தா உன்னோட மகாலட்சுமிக்கே கணவன் அப்படிங்கிற செல்வமும் உன்னோட வெற்றிகளையும் கொண்டாடி பாடுவோம்னு சொன்னான். கண்ணன் ஆண்டாளை பார்த்து, இது என்ன மார்கழி மாசத்துல இப்படி நோன்பு இருக்கிறது, இத பத்தி எங்க யார் சொல்லியிருக்காங்க, நீங்களா ஏதாவது பண்றீங்களோ அப்படின்னு கேட்டான். ஆண்டாள் நம்ம முன்னோர்கள் செஞ்சதைத்தான் செய்யறோம் அப்படின்னா, நாம எதை செஞ்சாலும் அது சாஸ்திரத்துல சொல்லி இருக்கணும், இல்ல கடவுளோ அவரோட பக்தர்களோ சொல்லி இருக்கணும், இல்ல செஞ்சு இருக்கணும். மனு என்ன சொல்றார் தெரியுமா? எதை செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரியல, குழப்பமா இருந்ததுன்னா உங்க வீட்டுல வயசான பாட்டி சொல்றாப்புல நடந்துக்கோங்கோ அப்படின்னு சொல்றாரு. கல்யாணம், பண்டிகை, நல்லது கெட்டது அப்படின்னு எல்லாத்துக்குமே வீட்டுல பெரியவங்க சொல்ற மாதிரி தானே நடத்துறோம். எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. வழி வழியா அவங்க அவங்க சமுதாயத்துக்கு ஏத்தபடி செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அதத்தான் இந்த பாட்டுல ஆண்டாள் சொல்லி நோன்புக்கு வேண்டிய மங்கள பொருள்களை கேட்கிறா. கண்ணனை மூணு பேர் சொல்லி கூப்பிடுறா. கடவுள் எளிமையானவர், அதே சமயம் ரொம்ப பெரியவர் இல்லையா? அதத்தான் மாலே மணிவண்ணா, நீ பக்தர்கள் கிட்ட பைத்தியமா இருக்கிறவனே, நீல ரத்தனக்கல் போல அழகான கருநீல நிறத்துல இருக்கிறவனே அப்படின்னு அவனோட எளிமையையும் அழகையும் சொன்னான். கடைசியில நமக்கு வேண்டியதை கொடுக்கணும்னா அதற்கேத்த சக்தி இருக்கணுமே, அதத்தான் ஆளின் இலையாய்னு கூப்பிடுறா. இவ்வளவு நேரம் ஆண்டாள் நாம தான் கண்ணனை விட்டு பிரிஞ்சு கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைச்சா. ஆனா இப்ப கண்ணனை வந்து பார்த்த உடனே தான் தெரியுது கண்ணனுக்கு இவங்க மேல எவ்வளோ ஆசைன்னு. அதனால மாலே அப்படின்னு கூப்பிடுறா.
மால் அப்படின்னா பைத்தியம்னு அர்த்தம். அப்படின்னா பித்து பிடிச்சவன், அப்படின்னா ரொம்ப ஆசையோட இருக்கிறவன்னு அர்த்தம். கண்ணன் அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னார். அதுதான் நீல கல் போல கரு கரு கருன்னு இருக்கிற உன்னை பார்த்தாலே நல்லா தெரியுதே அப்படின்னா ஆண்டாள். கண்ணன் வந்திருக்கக்கூடிய கோபிகைகளோட அறிவு, பக்தி, அழகு இதெல்லாம் பராக்கு பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆண்டாள் அவனை பார்த்து பராக்கு பார்க்காம எங்களுக்கு என்ன வேணும்னு சொல்றோம் கேளு அப்படின்னா. சரி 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 சொல்லுங்க என்ன வேணும்னு கேட்டான் கண்ணன். முதல்ல கேக்குறா, எங்களுக்கு பெருசா சங்கு வேணும் அப்படின்னு கேக்குறா. கிருஷ்ணர் கையில வச்சிருக்காரு பாஞ்சஜன்யம்னு. பாரத போர் நடக்கும்போது குருக்ஷேத்திர யுத்த பூமியில கண்ணன் எடுத்து பாஞ்சஜன்யத்தை ஊதின உடனே எதிரில் இருக்கக்கூடிய கௌரவர்கள் எல்லாம் அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்கல்ல, அத மாதிரி சங்கு வேணும்னு கேக்குறா. இந்த உலகமே நடுங்கறாப்புல சத்தம் போடுறாப்புல பால் போல வெள்ளையா அழகா ஆனா பெருசா இருக்கிற நீ கையில வச்சிருக்கிறியே அத மாதிரி பல சங்குகள் வேணும் அப்படின்னு கேக்குறா. எதுக்கு சங்கு? காலையில பஜனை பாடிக்கிட்டு வரும்போது நாங்க வரோம்னு மங்களமான சப்தம் வேணாமா? சரி, அப்புறம் ரொம்ப பெரிய பறை வேணும். அதான் கண்ணா டம்மு டம்முன்னு தட்டினா அடிச்சா சத்தம் வருமே. தமிழகத்துல பறை ரொம்ப பிரபலமாச்சே. கண்ணன் இந்த பறையை இடுப்புல கட்டிக்கிட்டு ரெண்டு கையில என் குடத்தை மேல தூக்கி போட்டு சுத்தி சுத்தி புடிச்சு நடு நடுவுல பறைய தட்டுற குடக்கூத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்றவர் தெரியுமா உங்களுக்கு? நல்லா பஜனை பாடுறதுக்கு பல்லாண்டு பாடுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு அடுத்தது கேக்குறா. யார போல? பெரியாழ்வார போல. அதாவது பாட்டு பாடணும், தாளம் தட்டணும், சங்கு ஊதணும், பாட்டு கச்சேரியே நடக்கணும் இல்லையா? அப்புறமா நாங்க இருட்டுல போறோமா கண்ணா, அதனால அழகான விளக்கு வேணாமா? குத்து விளக்கு கையில புடிச்சுக்கிட்டு போறதுக்கு. யார் விளக்கு? நம்ம வீட்டுல எல்லாம் சாயங்காலத்துல விளக்கு ஏத்துறோம் தெரியுமா? ஏன்? விளக்குல தான் மகாலட்சுமி தாயாரே இருக்கிறாங்க. அப்ப அந்த மகாலட்சுமி போல ஒரு விளக்கு வேணும் அப்படின்னு கேக்குறா. அதுக்கப்புறம் எங்க குழுவுக்குன்னு ஒரு கொடி வேணாமா? நீ மட்டும் கருட கொடி வச்சிருக்கியே. நாம கோயிலெல்லாம் போனா துவஜஸ்தம்பம், கொடிமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயிலுக்குள்ள பெருமாள் கோயிலுக்கு போனா அந்த கொடிமரம் கிட்ட தான் விழுந்து சேவிக்கணும்.
கொடி மரத்துக்கு மேல என்ன இருக்கும்? கொடிக்கு மேல கருடன் இருப்பார் அந்த கொடியில. அப்படின்னா பெருமாள் கோயில்னு அர்த்தம் இல்லையா? அத மாதிரி எங்களுக்கு ஒரு கொடி வேணாமா, ஒரு கொடி கொடு அப்படின்னு கேக்குறா. அதுக்கு மேல மேல இருந்து பனியா கொட்டுது, குளிர் எடுக்குமே, அதன மேல எங்க மேல பனி விழாம இருக்கணும். அதனால எங்க மேல பனி விழாம இருக்க மேல கட்டுறதுக்கு பந்தல் வேணும். நீ மாத்திரம் கோயிலெல்லாம் வெளியில உற்சவத்துக்கு வரும்போது அங்கங்க பந்தல் கட்டி வச்சிருக்காங்கல்ல, உனக்கு மேல கொடையெல்லாம் பிடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆதிசேஷன் தானே கண்ணனுக்கு கொடை, எங்களுக்கு ஒரு கொடையை கொடு அப்படின்னு கேக்குறா. அப்ப என்னென்னலாம் கேட்டா, ரொம்ப சங்குங்க வேணும், பறை வாத்தியம் வேணும், பல்லாண்டு பாட ஆள் வேணும், விளக்கு வேணும், கொடி வேணும், பந்தல் வேணும், இதெல்லாம் எங்க எல்லாருக்கும் ரொம்ப வேணும். கண்ணன் பார்த்தான், இது என்ன இத்தனைக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு கேட்டான். ஆண்டாள் சொன்னா, ஒரு காலத்துல உலகமெல்லாம் தண்ணியில மூழ்கி அழிஞ்சு போறப்போ உலகத்துல இருந்ததையெல்லாம் காப்பாத்துறதுக்கு நீ எல்லாத்தையும் ஒரு சின்ன குழந்தையா உன் வயத்துக்குள்ள வச்சு ஒரு சின்ன ஆலமர இலையில படுத்துக்கிட்டு இருந்தியே, அதுல வச்சு காப்பாத்தினிய உன் வயித்துக்குள்ள வச்சு உலகத்தை மறந்து போச்சா அப்படின்னு கேட்டா. கண்ணன் கேட்டான், இதை யார் பார்த்தது, நீங்க எப்படி சொல்றீங்க இத அப்படின்னு கேட்டான். மார்க்கண்டேயருக்கு நீதானே காட்டின அப்படின்னு ஆண்டாள் சொன்னான். இந்த சின்ன குழந்தையா உலகத்தை காப்பாத்தினவர் தான் வடபத்திர சாயி, அதாவது வடபெரும் கோயிலுடையான் அப்படின்னு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற பெரிய பெருமாள். உலகத்தையே சின்ன குழந்தையா வயத்துல வச்சு காப்பாத்தின உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா? அன்போட நாங்க கேட்டதையெல்லாம் குடு அப்படின்னு கேக்குறா ஆண்டாள். நாம கடவுள் பக்தர்களா நாளைக்கு வைகுந்தம் பரமபதம் அப்படிங்கிற இடத்துக்கு, அவரோட இடத்துக்கு போறதுக்கு வேண்டிய நல்ல பண்புகளைத்தான் இப்படி சங்கு, பறை, கொடி, பந்தல் அப்படின்னு கேட்டா ஆண்டாள். நாளைக்கு கண்ணனோட சேர்ந்திருந்தா நல்லா அலங்காரம் பண்ணிக்க வேணாமா? சந்தோஷமா சாப்பிட வேணாமா? அதை எப்படி ஆசைப்படுறா ஆண்டாள்னு பார்ப்போமா?
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருள் ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.